இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் 13 வசனம் 12. ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். 18 வருஷமாய் சாத்தான் கட்டி வைத்திருந்ததுனால எவ்வளவு வேணும் நிமிரக்கூடாத கூனியாக ஒரு ஸ்திரீ தேவாலயத்தில் இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்துக்கு கடந்து போறாங்க. அந்த ஸ்திரீக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறாங்க. ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று நீ விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி தம்முடைய கைகளை வைக்கும்போது உடனே மிராக்கள் நடக்கிறது. சாத்தான் இப்படியாக கட்டி வைத்திருந்த எல்லா கட்டுகளும் அறுக்கப்பட்டது. அந்த ஸ்திரீ நிமிர முடியாம இருந்தவங்க இப்பொழுது நிமிர்ந்தாங்க, தேவனை மகிமைப்படுத்தினாங்க. பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நிமிர முடியாதபடி, ஆண்டவரை அதிகமாய் தேட முடியாதபடி, ஜெபிக்க முடியாதபடி சாத்தானானவன் சில கட்டுகளை வைத்திருக்கிறான். நம்ம ஒருவேளை செல்போனில் அடிக்டாக இருக்கலாம், டிவி பார்க்கறதுல அடிக்டாக இருக்கலாம், சில உலக காரியங்களுக்கு நம்ம அடிக்ட் ஆகி அப்படிப்பட்ட ஒரு கட்டுகளுக்குள்ளாக காணப்படலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையை மாற்ற விரும்புகிறார். நம்ம நிமிரணும். நம்முடைய ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையில, நம்முடைய ஜெப வாழ்க்கையில், நம்முடைய வேத வசனம் வாசிக்கிறதுல, கர்த்தரை தேடுகிறதுல நம்ம நிமிரணும். அதிகமாய் கர்த்தரை தேட ஆரம்பிக்கணும். சாத்தான் கட்டி வைத்திருக்கிற அந்த கட்டு உடைக்கப்பட வேண்டுமானால் கர்த்தரை தேடுங்க. பிரியமானவர்களே, பலவீனத்தின் கட்டுகள் உங்களை ஆட்கொண்டிருக்கலாம். சோர்வின் கட்டுகளுக்குள்ளாக நீங்க காணப்படலாம். கடன் பாரம் என்ற கட்டுகளுக்குள்ளாக நீங்க காணப்படலாம். எல்லா கட்டுகளை ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். கர்த்தரிடத்தில் நீங்க வரும்போது நிச்சயமாய் ஒரு மாற்றம் உண்டாகும். 18 ஆண்டுகளாக நிமிர முடியாத இந்த ஸ்திரீயுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை உண்டானது. கட்டுகள் அறுக்கப்பட்டது. நிமிரக்கூடிய அளவுல கர்த்தர் அற்புதத்தை செய்தாரே ஆனால் உங்க வாழ்க்கையிலும் அவர் அற்புதத்தை செய்தார். நீங்கள் கட்டப்பட்டிருக்கிற எல்லா கட்டுகளையும் ஆண்டவர் உடைத்து போடுவார். கர்த்தரை தேடுங்க, கர்த்தரை அதிகமாய் கூப்பிடுங்க. அவரை நோக்கி நீங்க கூப்பிடும்போது நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். நீங்க நிமிர முடியாதபடி பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிற இந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். அற்புதங்கள் நடக்கும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. 18 வருடமாக நிமிர முடியாமல் இருந்த அந்த கூனியுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் அற்புதத்தை செய்தீரே. சாத்தான் கட்டி வைத்திருந்த கட்டுகளை நிர்மூலமாக்கினீரே.
தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். சாத்தான் கட்டி வைத்திருந்த எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்கப்படுவதாக. இவங்க செய்கிற தொழிலுக்கு விரோதமாக, குடும்பங்களுக்கு விரோதமாக, இவங்க சரீரங்களுக்கு விரோதமாக, ஜெப வாழ்க்கைக்கு விரோதமாக நிமிர முடியாதபடி கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாகட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. நிமிரும்படியாக, தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறும்படியாக கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். நீங்க நிமிரணும், கர்த்தரை மகிமைப்படுத்தணும், உங்க வாழ்க்கை நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும் கர்த்தர் விரும்புகிறார். அவரை அதிகமாய் தேடுங்க. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.